இதுக்கு வடமராட்சிக்கு இதுக்குள்ளேயே பெருசு இது வரல.
ஓ ஓ ஓ பட்டை மறந்துட்டு பாருங்க.
இந்த முறை எங்களுக்கு ஒரு பெரிய ஃபெயிலியராக போச்சு.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மயு, இலங்கையில் யாழ்ப்பாணத்திலிருந்து. இந்த காணொலியில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இப்போ நான் நிற்கிற இடம் வந்து வெள்ளவெளின்னு சொல்கிறது, யாழ்ப்பாணத்தில் இருக்கிற வெள்ளவெளி அந்த ஒரு இடத்துல நிற்கிறேன். இந்த இடத்துல வந்து இன்றைய தினம் வந்து udupiddy இளைஞர்களால் மிக பிரம்மாண்டமான ஒரு பட்டம் ஒன்று ஏற்ற போயினோம். பட்டத்தை பொறுத்தவரையில் தை பிறந்தாலே வந்து இந்த வடமராட்சி இளைஞர்கள் வந்து பட்டம் ஏற்றுறதுல வந்து ஃபேமஸ் ஆகிருக்கணும். இந்த பட்டங்கள் வந்து எப்படி ஏற்ற போயினும், இந்த பிரம்மாண்ட பட்டத்துக்கு பின்னால் வந்து எவ்வளோ சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் இடம்பெற போகுது என்பது தொடர்பாக இந்த காணொலியில் பார்க்க போறீங்க. எங்களோட சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வந்து இந்த மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் தாங்கோ. இப்போ வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, பட்டத்தை வந்து தூக்கி கொண்டு வர இயலாது. அதால் வந்து வாகனத்தில் கொண்டு போயினோம். அந்த பட்டத்தை பாருங்கோ, எந்த பெரிய பட்டம் வளைச்சி கொண்டு போயினோம். இப்போ இதெல்லாம் ஏற்ற போயினோம், பார்ப்போம் என்ன மாதிரி என்று சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து மிக பிரம்மாண்டமான பட்டம் ஒன்று ஏற்ற போயினோம். நீங்கள் இதுவரைக்கும் பார்க்காத ஒரு உயரத்தில் ஒரு பட்டம் ஒன்று வரப்போகுது. இதில் பார்க்க உங்களுக்கு தெரியும், 35 அடி உயரமுள்ள ஒரு பட்டம் ஒன்று ஏற்ற போயினோம். அதை எங்கே ஏற்ற போயினோம்னு சொல்லி பார்த்தோம்னா, நாங்கள் நிற்கிற இடம் வந்து இப்போ மண்டான் சந்தின்னு சொல்கிற இந்த சந்தி வந்து இதால் போனோம்னு சொன்னால் பருத்தித்துறை நெல்லியடிக்கு போகலாம். இந்த பாதை வந்து யாழ்ப்பாணத்துக்கு போகிறது. அந்த சந்தி இது மண்டான் சந்தின்னு சொல்கிறேன். இந்த மண்டான் சந்தியில் நிற்கிறேன் பாருங்கோ. இந்த பட்டம் வந்து இறக்கவே கஷ்டப்படினோம். அப்படி சிரமப்பட்டு தான் வாகனத்தெல்லாம் கொண்டு வந்தவை தூக்கி கொண்டு எல்லாம் பெரிய இல்லாது வாகனத்தில் கொண்டபடியாக இந்த பட்டம் வந்து உண்மைக்கும் வந்து ஏற்றி எவ்வளோ சிரமத்துக்கு மத்தியில் ஏற்ற போயினோம்ன்றது தான் நீங்கள் காணொலி வழியில் பார்க்க போகிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை பார்க்கவே ஒரு பந்தல் அமைப்பில் இருக்குது பாருங்க. இந்த பட்டம் ரோட்டை க்ராஸ் பண்ணினேன் பாருங்க, இந்த பெரிய பட்டம் சொல்லி. எந்த பெரிய பட்டம் உண்டு ஃபுல்லாகவே வந்து மூங்கில தான் இந்த பட்டம் செய்திருக்கணும் போல நடக்குது.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
இன்றைக்கு என்ன மாதிரி இருக்கு பட்டம், யார் ஏற்றுறது, என்ன மாதிரி அதை சொல்லுவீங்களா விளக்கமா?
ஓ என்னெண்டா udupiddy காலையில் படியெல்லாம் நேற்றுறாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 35 பட்டம். இப்போ வச்சது ஏறுறது அறுத்து போட்டுது. இப்போ திருப்பி ஒருக்கா டச்சப் பண்ணிட்டு ஏற்ற போகிறோம்.
இப்போ வருஷா வருஷம் வந்து இந்த தை மாதம் வந்து வளமையாக நீங்கள் ஏற்றுறீங்களோ?
ஓ வளமையாக ஏற்றுறது, வளமையாக தைப்பங்களை தான் நாங்கள் கொண்டாடுறது. இப்போ என்னென்னா இடையில காற்றடிக்கிறபடியாக டக்குன்னு கொண்டாந்து ஏற்றுறது. அப்புறம் தைப்பங்களை பார்த்து நீங்கள் சரி வர நான் வேலைக்குனே வட்டத்தை கட்டிடுறது. கட்டி எல்லாம் பொடியெல்லாம் udupiddy பொடியெல்லாம் ஃபுல்லாக கட்டுறது.
இது ஃபுல்லாக வந்து இந்த பட்டம் வந்து இந்த மூங்கில் என்னத்தில் செய்திருக்கு?
ஓ ஃபுல்லாக மூங்கில்லாம்.
மூங்கில் என்ன இது?
ஓ ஃபுல்லாக மூங்கில்.
இப்போ இன்றைக்கு கட்ட போகிறீங்கன்னு சொன்னால் ஒரு மாதத்து முதலே செய்யணும், அப்படியா
இல்லை இல்லை, எங்களை ஒரு கிழமைக்குள்ளே முடிஞ்சிடும்.
முடியுமே என்ன?
ஓ நாங்கள் போய் மூங்கிலுக்கு காசுக்கு தான், எல்லாம் காசு தான். இதுக்கு எல்லாம் அது கிட்டத்தட்ட ஒன்றுக்குள்ளே வரும்.
அண்ணளவு எவ்வளோ முடிஞ்சிருக்கு இந்த பட்டத்துக்கு? 1 லட்சத்துக்கிட்ட முடியுமே.
ஓ ஓ இது பெம்பல் தானே எங்களுக்கு.
இது என்ன நீங்கள் ஒரு சந்தோஷத்துக்காண்டி தான் ஏற்றுறது அப்படியா? நம்பல என்ன?
எங்களை பொங்கல்ண்டாலே ஒரு படிகளுக்கு ஒரு ஃபன் தானே எல்லாம்.
தை பிறந்தா வழி பிறக்குமான்னு சொல்லுவீங்கன்னா,
நாங்கள் மட்டும் இல்லை, உள்ள udupiddy அங்கால கிண இடம் இருக்குது.
ஆ
எல்லாம் பெரிய ஒரு பட்டாங்களை கட்டி இதுக்கெல்லாம் கொண்டு வந்து ஏற்றுறவங்க, ஏற்றி போட்டு இதுக்கெல்லாம் கொண்டு வருவாங்க.
தை பிறந்தாலே வடமராட்சி ஃபுல்லாக பட்டம் ஏற்றுறது அப்படி தானே?
ஓ இதுக்கு ஃபுல்லாக வடமராட்சி இந்த valveddythurai அங்கே டிசைன் இதுக்கு வடமராட்சிக்கு இதுக்குள்ளேயே பெருசு இது எல்லாம் பெரிய வட்டங்கள் நாங்கள் தனியாக இழுக்கிறோண்டா நாங்கள் தான்.
பட்டத்தை ஏற்றி போட்டு இந்த வேறு இடங்கள்ல எல்லாம் வந்து படிகள் கைத்தில் தொங்குறவங்க இல்லை, அப்படியெல்லாம் இங்கே நடக்கிறதா?
ஓ இங்கே நடக்க வளமையாக இங்கே நடக்கிறது.
நடக்கிறதா என்ன?
ஓ இல்லை இல்லை அப்படி இல்லை, எல்லாம் பழகிட்டுது.
பயம் வேண்டாம் அப்படி ஒன்றும் பாரு இல்லையா உங்களுக்கு? இல்லை என்ன பழகிட்டு என்ன
நல்ல நூலண்டா விட்டு ஏற்றுவோம்.
எதேச்சியா அறந்தா ஆள் paddathiruvila வேண்டியான அப்படியே
மற்றபடி ஓ இல்லை ஆள் டக்குன்னு கீழே விழ இந்த மூஞ்சல் கிஞ்சல் எல்லாம் விட்டே ஓட வாழம் தான்.
அப்படி இருக்கா நடந்தது இல்லை?
ஓ நடந்த முதல்லலாம் நடந்த. இப்போ கூடுதலாக இப்போ யார் வந்தாலும் இப்போ நீங்கள் ரெண்டாலும் அந்த கீழே நிற்கிறதுக்கு நாங்கள் பேசுவோம் தான்.
ஆ
இப்போ அது என்னென்னா சேஃப்டிக்கு தான் பேசுறது. இந்த வாழை எல்லாம் எலும்பேக்க ஆக்களுக்கு அடிச்சிச்சுன்னா அப்படி மூஞ்சா கிழிக்கும்.
அடிக்குமோ?
அப்படி தானே. ஏண்டா முதல்ல ஒருத்தனுக்கு கிழிச்சது.
ம் இந்த கயிறு இருக்குது தானே பட்டம் ஏற்றுற கயிறு, அது எத்தனை இல்லை கயிறு?
ஓ அது 14 16.
14 16 இல்லை கயிறு என்ன?
அது ஓ
நாங்கள் சின்ன இல்லை பட்டங்களை ஏற்ற சும்மா இந்த நூல் அது.
அது மாடு கட்டுற கயிறுன்னு தான் நினைக்கிறவங்க.
ஓ
ஆனால் அது பட்டத்துக்கு தான்.
அப்படித்தானே?
ஓ ஓ சரி ஓகே.
சரி ஏற்றுங்க பாப்போமா. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வாளுக்கு கட்டுற கயிறு போல நடக்குது பாருங்க, எந்த பெரிய கயிறுன்னு சொல்லி.
இதில் ஏணியால் வச்சு பனைமரத்தில் இன்னும் செய்ய போயினோம். என்ன செய்ய போகணும்னு கேட்போம். அண்ணா, இதில் ஏன் சாத்துறீங்க பட்டம்? இதெல்லாம் பிடிக்க போகிறீங்களா? சாத்தி விட போகிறீங்களா? சாத்தி போட்டு அங்காளி பக்கம் முழுக்க போகிறீங்களா? அப்படியே இந்த பனை மரத்தில் ஆனால் பட்டத்தை நிமித்தி குத்தி வச்சுட்டு அங்காளி பக்கம் நின்று இழுக்க போயினம் போல நடக்குது. அதுக்கு தான் இந்த ஏணியை சாத்தி நம்ம போடக்கு பாருங்கோ. தம்பியாக்கள்லாம் இந்த பட்டங்களை கொண்டு வந்தவங்க. இவங்கெல்லாம் இந்த பட்டத்தை ஏற்ற போகிறாங்க. எந்த இடம்னு தெரியல. தம்பியாக்கள் எந்த இடம் ஐயா? udupiddy. என்ன நீங்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த பட்டம் ஏற்றுறீங்க என்ன? இதில் பார்த்தீங்கன்னா இந்த பட்டத்துக்கு டச்சப் வேலியல் செய்யணும் பாருங்க. சின்ன சின்ன இடங்களில் கிழிஞ்ச இடங்களுக்கு வந்து செலோட்டே பாலை ஒட்டுறதை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. மிகப்பெரிய பட்டம்னு சொல்லி அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு தம்பியாக்கள் வந்து பட்டம் ஏற்றுறதுக்கான அந்த கைத்தை கொண்டு வரீங்க. நீங்கள் வந்து பட்டங்கள் வந்து பெரும்பாலான ஆட்கள் வந்து நூலுகளில் ஏற்றுறது தான் பார்த்து நீங்கள். இங்கே வந்து கைத்திலான ஏற்ற போயிடணும். அப்படி பிரம்மாண்டமான பட்டம் பாருங்க. தூரத்திலான் வச்சு இழுக்கணும். அதுக்காண்டி கயிறு அங்கே போட்டுட்டு இங்கே இழுத்து கொண்டு வரீங்க. இங்கால வந்து பட்டத்துக்குரிய வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க பாருங்க. என்ன தம்பி ஆடு மாடு கட்டுறீங்களோ? அப்போ இது பட்டத்தின் கயிறு அப்படியோ? இது எத்தனை விலை கயிறு? 16 விலை கயிறு. என்ன இது என்ன எவ்வளோ வேண்டி வச்சுக்கிறீங்க? 7 கொட்டோ அண்டா 7 பந்தம். எவ்வளோ பெரிய கயிறு பாருங்க. நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. பட்டம் வந்து நூலுகள் ஏற்றுறது தான் பார்த்துருப்பீங்க. வடமராட்சியிலே udupiddy, valveddythurai இப்படியான இடங்களில் வந்து தை பிறந்தால் எல்லாருக்கும் பலி பிறக்கும்னு சொல்லி வேணும். அந்த அதே மாதிரி இங்கே வந்து இவைக்கு paddathiruvila தான். தை பிறந்தாலே பட்டம் திருவிழா தான் ஸ்டார்ட். இன்றைக்கும் ஒரு பிரம்மாண்டமான பட்டம் தான் நேரப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க பாருங்க. பட்டத்தை வந்து இப்போ ஏற்றுறதுக்கு தயார் நிலை செய்யணும். பட்டத்தை இப்போ நிமித்தினோம். இப்போ அங்காளி பக்கத்தில் வந்து பட்டத்தை ஏற்றுறாங்க, அங்கே தொங்கல்ல நிற்கணும். அதான் நீங்கள் பார்க்குறீங்க. எல்லா முச்சைக்கும் வந்து நைலோன் கயிறுகள் தான் பயன்படுத்தி இருக்கணும் பாருங்க. இந்த பெரிய நைலோன் கயிறுகள் எவ்வளவு முச்சையை போட்டு எவ்வளவு சிரமப்பட்டு இதை கட்டி கொண்டிருக்கணும் பாருங்க.
காத்த புறத்து இருக்குது.
இவ்வளவு நைலோன் கயிறுகள்லாம் இந்த பட்டத்துக்கு முச்சியாக பயன்படுத்தின பாருங்க.
லொரிய கூப்பிட கடக்காண்ட வாழாடுறதுக்குள்ள எங்க ஒண்ணு இருக்கு. வாழாதுக்கு நடு. சார் இங்க வாடா. கழுத்து பிடிப்போம் நிமித்தம்.
பாரு இது.
நீங்க போங்க, நீங்க போங்க, நான் எடுத்துக்கிறேன்.
நான் எடுக்கிறேன், நீ போ, நீ போ, நீ போ. டேய், கொண்டு பிடிச்சி வச்சு. ஒரு பெனாலியை பிடிக்க போறீங்க.
அண்ணா வணக்கம்.
ஆமாண்ணே.
அண்ணா, இது இந்த பட்டம் எத்தனை அடி அண்ணா?
இது 30 அடி அண்ணே.
30 அடி பட்டம் என்ன? என்ன மாதிரி இந்த பட்டத்துக்கு எவ்வளோ செலவு வந்திருக்கு மண்ணளவு?
செலவுகள் நூல் ஒரு நூல் 9500 ரூபா.
ஓ, எத்தனை?
7 ஓட்டு நூல் பண்ணாங்கள்.
எத்தனை?
7 ஓட்டு நூல்.
ஆ, இந்த பொலித்தீன்கள்
பொலித்தீன் கிட்டத்தட்ட 100 மீட்டர் ரெண்டாம் போகணும்.
அண்ணளவு எவ்வளோ முடிஞ்சிருக்கும்?
1.20 பார்க்கலாம். பாலா எல்லாம் சேர்த்து மூங்கில் ஒரு செலவு.
ம், இது ஒரு சந்தோஷத்துக்காண்டி தான் ஏற்றுனீங்களா அப்படியே?
ஓ ஓ நூலை பிடிச்சி அண்ணா சின்ன நான் அவனுக்கு அடிக்கும்.
ம்.
நூலை பிடிச்சிருக்கு அவனுக்கு கொஞ்சம் அடிக்கும். வரும் அடிக்கும் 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 அவனுக்கு அடிக்கும்.
இதில் பார்த்தீங்கன்னா அந்த அண்ணா வந்து இவ்வளோ தன் பலத்தை பயன்படுத்தி இந்த பட்டத்தை இழுக்கிறாரு. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க பாருங்க. எவ்வளோ சிரமத்துக்கு மத்தியில் வந்து பட்டத்தை இழுக்கணும் பாருங்க.
அதான் கொஞ்சம் டைட் பண்ணு, நல்லா டைட் பண்ணு. நூலை டைட் பண்றா டேய். ஹலோ ஹலோ, நூலை டைட் பண்ணுங்கடா.
இல்ல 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 போ.
தம்பி டைட் பண்ணு.
புடி.
இல்ல இல்ல இல்ல, என்ன பண்ணு?
டைட் டேய் டைட் பண்ண சொல்லு.
நல்லா டைட் பண்ணி கட்ட.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த பட்டத்துக்குரிய வாளுகள் கட்ட பயணம் பாருங்க. எந்த பெரிய பொச்சு கயிறில் இந்த வால் கட்ட பயணம் அதான் நீங்கள் பார்க்குறீங்க.
முத்தியால பிடிக்கலாம், என்ன முத்தியால பிடி. இல்ல இல்ல, டைட் பண்ணு. ஆ ரைட்டா ரைட்டா ரைட். சுவா டேய், சரியா டேய். டைட் பண்ணி வச்சிரு, டைட் பண்ணி வச்சிரு, டைட் பண்றா. குண்டு நூலில் இருக்கா, டைட் பண்ணுங்கடா.
டேய் டேய், நீங்க அந்த வாழாக்குள்ள ஒரு கம்பிடா போய் எடுத்து விடு. டேய்
ஹலோ, என்ன டைட் பண்ண, டைட் பண்ண, நூல் நேரா இருக்கிறான் அவன்.
வேற வாங்கி.
வாழா கட்டுங்க பூம் மேலதான்.
அது ஓகே, முதல் கிடந்த.
நடுவில் விடு, நடுவில் விடாது. அந்த வாழை
நீட்டி விடுவோம். அதாங்க வளைச்சு.
எவ்வளோ பேர் சேர்ந்து இந்த பட்டத்தை கட்டி இன்றைக்கு ஏற்ற போயினோம். அதான் நீங்கள் பார்க்குறீங்க. எவ்வளோ மூச்சு அலையில் அங்கே கிடக்குது. இவ்வளோ சிரமத்துக்கு மத்தியில் இந்த பட்டங்களை ஏற்றி கொண்டிருக்கணும். அதை பார்க்குறீங்க. இந்த பட்டம் ஏற்றுறதை பார்க்குறதுக்கு இந்த ரோட்டு கரையில் வந்து எவ்வளோ வாகனங்கள் நிற்கிது, மற்ற சனங்கள் எவ்வளோ நிற்கிதுன்றதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. பாருங்க, இப்போ பாருங்க, பட்டம் ஒரு மாதிரி ஏற்றப்படுது. சு பாருங்க,
எல்லாம் தெரிச்சு ஓடுறாங்களே ஐயா.
ஓ ஓ ஓ பட்டம் மறந்துட்டு பாருங்க. ஐயோ சி, இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏற்றின பட்டம் வந்து அறந்துட்டு வாங்க போய் பார்ப்போம் என்ன நடந்தான்னு சொல்லி. சி, பட்டம் மறந்து போச்சு. கஷ்டப்பட்டு ஏற்றின பட்டம் வந்து சிக்.
பாட்டா முடியல, பாட்டா முடியல, பாட்டா முடியல.
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, பட்டத்தின் வால் கயிறு வந்து எவ்வளோ தூரம் இருக்குன்னு சொல்லி பாருங்க. மச்சான், என்னத்தை காட்டி பட்டம் வந்தது?
தெரியல, அது காத்துல கூட தான்.
டேய், காற்று கொஞ்சம் கூட மாமா, அதானாலும் பட்டம் அறந்து கீழே வந்திருக்கு. அதான் நீங்கள் பார்க்குறீங்க. ஒரு சின்ன ஒரு முறிவு தான். திருப்பி ஏற்ற போயினமா பாப்போம் இருக்கா.
என்ன பட்டம் பார்க்க நிற்கிறீங்களோ? ஆ, என்ன மாதிரி ஒரு நாள் பார்த்தது இல்லையோ அப்படி பெரிய பட்டங்கள்?
பார்க்கல.
ரெண்டே தான் பார்க்குறீங்களா? அப்படியே பாருங்க. முதல்ல ஒரு ஏற்றி கொஞ்சம் பிழைச்சி போச்சு, இப்போ திருப்பி ஏற்றினேன்.
ஆ.
சைட்டாக நின்று பாருங்க. என்ன எவ்வளோ இருக்கிற நீங்கள்?
கோபம். நான் காவரங்கள்.
ஆவரங்க. எங்க ஒரு அலுவலாக போகிற இடத்த பார்த்த நீங்கள் இல்லாட்டிக்கு?
இல்லை, ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து போகிறோம்.
ஆ.
அதுக்கு போகிற பாதையில் பார்த்துட்டு போக மாட்டேங்கிறோம்.
சரி சரி, ஓகே, பாருங்க.
இங்கே ஓ ஓ.
ஒரு அண்ணா இழுக்கா அண்ணா ஆக்கல் வரணும். ஆக்கல கூட அவ்வளோ முழுக்காங்க. ஆக்கல் எல்லாம் மேல ஒன்றும் செய்யாங்க. ஆக்கல் வரணும். இல்லை அண்ணா செவனேட் ஆக்கல ஓடியா.
காத்து தானே கொஞ்சம் விழுந்த மாதிரி இருக்கு. அந்த வேணா ஏத்தி தருங்க.
பட்டம் மேலே போகுது. ஏய், மாட்டு பட்டு ஓ, இதில் மாட்டு பாட்டு சிக், திருப்பியும் மாட்டு பட்டு போய். என்னடா அது? என்ன ரெண்டாவது தான் வரது என்ன? சிக்.
அது இந்த முறை எங்களுக்கு ஒரு பெரிய ஃபெயிலியராக போச்சு.
என்னன்னு நினைக்கிறீங்க?
அது ஏதோ ஒன்று இதுக்குள்ளான்.
கொள்ள வேணும்னு நினைக்கிறேன். என்ன மாதிரி
படமும் சரி, பட்டமும் முடிஞ்சது.
ஓ, அதான் அங்கேயோ.
அங்க போஸ்டர் சேர்த்து அறை இல்லை. இந்த வீடியோல கிடக்கு. இங்க வீடியோல கிடக்கு.
இடையக்காட்டு அர்த்தம் நூனாது, இடையக்கான அர்த்தம் நூனாது.
நூல் சரியில்லை, அப்ப இதை கழுவி முட்டுது. ஆனா இதுக்கு அறை இல்ல. பச்சை நூல் அறுத்து.
இதை கழுவி.